ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஒன் எக்ஸாமுடைய பிலிம்ஸுடைய ரிசல்ட்டை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ சடனாக யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் டக்குன்னு வந்து வெளியிட்டாங்க. நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய ரிசல்ட்டுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர் டஃபாக இருந்துச்சு. அந்த வெக்ஸை தாண்டி நம்ம அந்த எக்ஸாமில் எந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்கோம் அல்லது நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோம், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அதை ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ குரூப் ஃபோருடைய ரிசல்ட்டும் நெக்ஸ்ட் மந்த்தில் எப்போ வேணால் நமக்கு வந்து வெளியிடலாம். செப்டம்பர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்போ வேணால் நமக்கு வந்து வெளியிடலாம், சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியும் சீக்கிரமாக ரிசல்ட் வெளியிட தான் வந்து பார்ப்பாங்க, ஏன்னா கொஞ்சம் இஷ்யூ போயிட்டு இருக்கனால. ஸோ நெக்ஸ்ட் மந்த்தில் நமக்கு எப்படி இருந்தாலும் ரிசல்ட் வந்துடும். ஸோ இப்போ குரூப் ஒன் எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்திருக்கு. குரூப் ஒன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பல லட்சம் பேர் இந்த எக்ஸாம் வந்து எழுதுனாங்க. ஸோ பட் இதில் செலக்ட் ஆயிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் சம்திங் அந்த மாதிரி தான் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ ஏன்னா ஒன் இஸ்ட் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் செலக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ இருக்கிற வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி வேகன்சி தான் வந்து பிலிம்ஸில் வந்துருக்கு. ஸோ இதுவே ஒரு நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி தான். ஸோ நமக்கு இந்த செவன்ட்டியில் ஒன் இஸ்ட் டுவெண்ட்டி அப்படிங்கிறப்ப ஆயிரத்தி நானூறு அந்த மாதிரி வந்து வரும். பட் ஒரே மார்க்கில் நிறைய பேர் இருப்பாங்க, ஒரே கேட்டகரிக்குள்ள கன்ஃபியூஷன் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து எடுப்பாங்க. ஸோ அப்படி எடுத்து நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு எட்நூறு ப்ளஸ் சம்திங் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த பிலிம்ஸில் வந்து நமக்கு மெயின்ஸ்க்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மெயின்ஸில் நம்மளுடைய ஃபைனல் ஸ்டேஜாக இருக்க போது அந்த மெயின்ஸில் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் நமக்கு வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதான், ரைட்? இப்போ இந்த இந்த இதில் வந்து உங்களுடைய ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து போட்டு பாருங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கா கிடைக்கலையா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. ஸோ அதில் கிடைச்சிருந்துச்சுன்னா சூப்பர், கங்க்ராச்சுலேஷன். மெயின்ஸில் வந்து நல்லா பண்ணுங்க. ஸோ மெயின்ஸ்க்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதங்கள் சம்திங் அந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து இருக்குது. அறுபத்தி ரெண்டு நாள் அறுபத்தி நாலு நாள் அந்த மாதிரி தான் டைம் இருக்குது. ஸோ மெயின்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு சிலபஸ் வைஸாக வந்து டீகோட் பண்ணி ப்ராப்பராக எல்லாத்துக்கும் எல்லா எல்லா சிலபஸ் டாப்பிக்கும் ப்ராப்பராக வந்து கவர் பண்ணுங்க. ப்ளஸ் வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நல்லாவே இன்டர்லிங்க் பண்ணி வந்து படிச்சு வச்சு படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ எந்த அளவுக்கு ஃபேக்ட்டை வந்து நீங்கள் வந்து இன்டர்லிங்க் பண்ணி எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மெயின்ஸுடைய மார்க் வந்து பூஸ்ட் ஆக போகுது. மெயினாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ டெய்லி இரநூத்தம்பது மார்க்கு பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு ரிட்டன் ப்ராக்டிஸ் இருந்துக்கிட்டே வந்து வச்சுக்கிட்டே வந்து இருங்க. ஸோ அது உங்களை வந்து கட்டாயமாக வந்துட்டு தேவைப்படும், மெயின்ஸ்க்கு கட்டாயமாக அது தேவைப்படும். ஸோ அதை மறந்துடாதீங்க. ஸோ இதில் செலக்ட் ஆகாதவங்க, ஏன்னா அவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க, லட்சக்கணக்கான பேர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாமில் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் சம்திங் தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகிருக்க மாட்டீங்க. ஸோ நீங்களும் மனசை தளர விடாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் இதில் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கிறத ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணலைன்னா தயவு செஞ்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த குரூப் ஒன் எக்ஸாம் தான் உங்களோட எய்மாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த எக்ஸாமில் நீங்கள் என்ன தவறு பண்ணியிருந்தீங்க, எதனால் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணாமல் போயிருந்தீங்க அப்படிங்கிறத ஸோ இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பர். பார்க்கலாம். இப்போ ஒரு டைமாச்சு எடுத்து அந்த கொஷின் பேப்பர் எடுத்து வச்சு பாருங்க. ஸோ அதில் நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ கொஷின் உங்களால் போட முடிஞ்சிச்சு, எவ்வளோ கொஷின் தெரியல, இல்லை என்ன தப்பு பண்ணியிருந்தீங்க, இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது பண்ணுங்க. இது பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் அடுத்த வருடமும் நான் கட்டாயமாக group one exam, group two exam, group four exam இந்த மூணு எக்ஸாமும் வரதுக்கான ninety five ninety nine percentage chances இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு எல்லா இயரும் வந்து எல்லா எக்ஸாமும் நடத்துறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நிறைய எக்ஸாம்ஸ் இருந்தது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி சிம்பிளிஃபைடாக ஒரு ஏழு எட்டு எக்ஸாமில் வந்து நமக்கு வந்து இப்போ கம்பைல் பண்ணி எவ்ரி இயர் எல்லா எக்ஸாமும் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் டூ இயராக ப்ராப்பராக வந்து சொன்ன டைமில் நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட் இதெல்லாமே வந்து கரெக்டாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ வேகன்சி நமக்கு எவ்ரி இயர் நடக்கிறதுனால வேகன்சி கொஞ்சம் கம்மியானாலும் எவ்ரி இயர் எக்ஸாம் வந்துகிட்டு இருக்குங்கிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்கன்னு நம்ம சொல்லலாம். சரி, எல்லா இயரும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இயர் இல்லைனா கூட அடுத்த இயரில் அதே டைமில் நமக்கு எழுதி நம்மளால் போயிட முடியும் யூபிஎஸ்சி மாதிரி. ஸோ அதனால நெக்ஸ்ட் இயரும் group one, group two, group four இதெல்லாமே வந்து வரப்போகுது. ஸோ இப்போ நீங்கள் குரூப் ஒன்ல விட்டுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் குரூப் டூ உடைய பிலிம்ஸ் இருக்க போது இன்னும் ஒன் மந்த்தில் நமக்கு குரூப் ஒன் குரூப் டூ உடைய பிலிம்ஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களுடைய ஃபுல் எஃபர்ட் போட்டு பிலிம்ஸை கிளியர் பண்ணுங்க, மெயின்ஸை இது பண்ணுங்க. குரூப் ஒன்று தான் உங்களுடைய எய்மாக இருந்தாலுமே குரூப் டூலையும் உங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து கிளியர் பண்ணுங்க. ஸோ அதுவே நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு உங்களுக்கு குரூப் ஒன்னையும் வந்து கிளியர் பண்ண வைக்கும். இல்லை ஏதாவது ஒரு ஜாப் தான் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலும் வரக்கூடிய குரூப் டூவை விட்டுறாதீங்க. ஸோ அதில் உங்களுடைய ஃபுல் எஃபர்ட் போடுங்க. இல்லை குரூப் ஒன்று மட்டும் தான் உங்களுடைய எய்மாக இருந்துச்சு அப்படின்னாலுமே நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் விட்டதுலேருந்து மறுபடியும் நெக்ஸ்ட் குரூப் ஒனுக்கு இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் இப்போ பிலிம்ஸ் நமக்கு நடந்த மாதிரி நெக்ஸ்ட் இயரும் பிலிம்ஸ் நடக்க நடக்கிறதுக்குள்ள நீங்கள் பிலிம்ஸ் கம் மெயின்ஸ் அந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறத அமைச்சுக்கோங்க. ஸோ இப்போ பிலிம்ஸ் முடிச்சிருச்சு, நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி இருக்கும் அப்படின்னா மெயின்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ மெயின்ஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பிலிம்ஸை கவர் பண்ணி எக்ஸாம் டைமில் பிலிம்ஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு வந்து விட்ட இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணுறது மட்டும் தான் ஃப்ரீயாக ஓப்பன் காம்படிஷன் இல்லாமல் இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியும், சரிங்களா? எக்ஸாம் டைமில் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து ஓடுறது கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அறுபது அறுபது நாள் சம்திங் ரெண்டு மாதம் தான் டைம் இருக்குது. இந்த ரெண்டு மாசத்துல மெயின்ஸ்க்கு படிக்கிறதுங்கிறது இம்பாசிபிளான விஷயம், சரிங்களா? அப்போ அதுக்கான பேஸ்மெண்ட்டை முன்னாடியே போட்டிருக்கணும். கடைசி நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ப்ராக்டிஸ் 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 பண்ணுறதுக்கு மட்டும் தான் டைம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார் நிலையில் வச்சிருக்கணும், சரிங்களா? இதை மறந்துடாதீங்க. அதே தான் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, குரூப் டூ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, சரிங்களா? ஸோ இந்த இந்த வரக்கூடிய குரூப் டூ வந்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி இதாகல ரிசல்ட் பாருங்க. ரிசல்ட் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு எந்த வரல அப்படின்னா உடனே அடுத்தது விடாமல் அடுத்தது நீங்கள் வந்து என்ன தப்பு பண்ணீங்களோ அதை வந்து சரி பண்ணி அடுத்த எக்ஸாமுக்கு தயாராகணும். அப்போ தான் அடுத்தது உங்களுக்கு சக்ஸஸ் ரேஷியோ அப்படிங்கிறது அதிகரிக்கும், சரிங்களா? குரூப் ஃபோருக்கும் அதே தான். ஸோ குரூப் ஃபோரில் இந்த தடவை கொஸ்டின் பேப்பர் டஃபாக இருந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் ஒலட்டல் பண்ணி நமக்கு கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ கட்டாயமாக நமக்கு ஏற்ற மாதிரியான சாதகமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும், சரிங்களா? இந்த இல்லை இந்த தடவையுமே பார்த்தீங்க அப்படின்னாலுமே கட்டாயமாக இதில் நல்ல மார்க் எடுக்கிறவங்க, ஏன்னா இந்த டஃப்பான கொஸ்டின் பேப்பர் தான், பட் இதில் டாப் மார்க் எடுக்கிற இந்த குரூப் ஃபோரில் சொல்கிறேன், குரூப் ஃபோரில் டாப் மார்க் எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான ஜாப் கிடைக்க தான் போகுது, சரிங்களா? ஸோ நம்மள ஒருத்தங்க தான் வந்து அதுலேயும் இந்த எக்ஸாம் எழுதுன இதில் ஒருத்தங்க தான் வந்து அதுலேயும் வந்து அதில் மூவாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் இருக்குன்னா அதில் டாப்பில் வரவங்க தான் அதுலேயும் செலக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறப்ப ஸோ உங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக அதுலேயும் உங்களுக்கான சான்சஸ் இருந்திருக்க தான் போகுது, சரிங்களா? இதே தான் நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கும். ஸோ உங்களை நீங்கள் ப்ராப்பராக தயார்படுத்திக்கோங்க. எக்ஸாம் ஆல ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மைண்டு சைக்காலஜிக்கலாக வந்து உங்களை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. கொஷின் பேப்பர் எப்படி இருந்தாலும் அதை நான் ஹேண்டில் பண்ணுவேன், டஃப்பாக தான் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டே இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக இருந்தாலும் டஃப்பாக தான் இருக்குங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட் மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்படி கொஷின் பேப்பர் வந்தாலும் உங்களால் கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இதுக்கேற்ற மாதிரி வருங்காலங்களில் கரெக்டாக வந்து கொண்டு போங்க. ஸோ குரூப் ஒன்னோட ரிசல்ட் இப்போ செக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. So exam clear பண்ணவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன், சூப்பராக பண்ணுங்க. கிளியர் பண்ணாதவங்களுக்கு அடுத்து உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத நோக்கி கரெக்டாக உங்களுடைய அடி எடுத்து வச்சு கரெக்டாக கொண்டு போங்க, சரிங்களா? Thank you so much.